உங்கள் வியாபாரத்தை வளர்த்திடுங்கள் சொத்து மீதான லோனுடன். இன்றே டவுன்லோட் செய்வீர் ஈக்விட்டாஸ் பேங்கின் செல்ஃபி லோன்ஸ் ஆப்.
அதிமுக பொதுச் செயலாளர் VK Sasikala என்ற சின்ன மாமா இருப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் ஏய் கொடுப்பா, இங்க கொடு.
அதிமுக பொதுச் செயலாளர் VK Sasikala என்ற சின்ன மாமாடு
சைக்கிள் டோக்கன், சைக்கிள் டோக்கன்.
ஒரு சைக்கிள். அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றி சேரன் சர்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. ராப்புசல் சேரநாச்சர் சர்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. தாரகை சர்பா எக்ஸ்ட்ரா பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அதிமுக பொதுச் செயலாளர் VK Sasikala மாடுப்பா. புடிச்சு பார். VK Sasikala என்ற சின்ன மாமாடு தொட்டு பார். அழகுடா, அற்புதமா தெரிக்க ஓடுது. ஆத்தாரி ஆத்து பொழந்து கட்டுதேப்பா. தலைமை அதிருது. ஐயோ அப்பா தெரிக்க ஓடுது. பொதுச் செயலாளர் VK Sasikala என்ற சின்ன மாமாடு தெரிக்க ஓடுது. சேரன் ஆட்சியர் சர்வர் ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அதிமுக பொதுச் செயலாளர் VK Sasikala என்ற சின்னம்மா மாடு புடிச்சு பார், தொட்டு பார். தலைமை அதிருது, avaniyapuram அதிருது, avaniyapuram அதிருது.
மாட்டுக்கார வெளியே போப்பா, மாட்டுக்கார வெளியே போங்க, மாட்டு வெளியே போயிரு,
மாட்டோட உரிமையில கொஞ்சம் வெளில போங்க. அருமையான மாடு, எல்லாரும் ஒத்துக்கணும், சரி பண்ணுங்க.
மாட்டோட வெளியே போங்க,
அருமையான மாடு. அதிமுக பொதுச் செயலாளர் VK Sasikala என்ற சின்னம்மா மாடு. என்னப்பா யாருமே பிடிக்க மாட்டீங்க? வாங்க பிரதர், புடிங்க பிரதர்.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போப்பா,
யாராச்சும் ஒரு ஆளு பிடிங்க, யாருமே பிடிக்க மாட்டீங்க.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போயிருங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் VK Sasikala என்ற சின்னம்மா மாடு வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தரமான மாடு. ஆத்தாரிய அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. பிரிச்சு எடுத்து பிடிச்சு ஆத்தாடி ஆத்து மொத்தம் கொஞ்சம் கிளியர் பண்ணி மாற பிடிங்க. அந்த கேமராக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்கு, கிளம்பிரும் நினைக்கிறேன். ஆனா நல்ல வீரர்கள்ப்பா, நல்ல மாடு வந்து ஏறிக்கிறீங்க. அந்த மாடு குத்துமுன்னு தெரிஞ்சு எல்லாம் ஏறிட்டாங்க பாருங்க. மேடம் அண்ணா, மாட்டின் உரிமையாளர் மலையாளனுக்கு நன்றி. கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. VK Sasikala என்ற சின்ன மாடுடைய காலை வெற்றி பெற்றது நன்றி. ஒத்தப்பிள்ளை கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க.
வெளியே போக சொல்லுப்பா. ஏ செக்யூரிட்டி வெளியே போக சொல்லு, வெளியே போக சொல்லுப்பா.
அண்ணா கொஞ்சம் பிளீஸ் தயவு செய்து வெளில போங்க.
ஒரு போலீஸ் வர சொல்லி அனுப்பிவிடுங்க, வெளியே அனுப்பிவிடுங்க எல்லாரையும்.
அண்ணா கொஞ்சம் வெளியில போங்க. வெள்ளை சட்டை வெளில போங்க. வெள்ளை சட்டை வெளில போங்க.
வெளியே போக இப்ப பாருங்க, எல்லாரும் வெளியே போங்க,
சார் சார் பிஆர்ஓ சார் வண்டி வர சொல்லுவோம் சார். வண்டியை மட்டும் வர சொல்லுங்க சார்.
வெளியே அனுப்பிவிடுங்க கொஞ்சம்.
Sir sir சார் வண்டி வர சொல்லுங்க சார்.
sir உங்களை போல வெளியே அனுப்பிவிடுங்க கொஞ்சம்.
வண்டி வண்டி பிஆர்ஓ சார் வண்டி போல மாடு வண்டி கேட்டேன்.
ஆள்ல கொஞ்சம் எப்பா மாட்டுக்கு போக சொல்லுங்க, வண்டி வர டாடா வர சொல்லுங்க கொஞ்சம்.
அண்ணா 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 என்னென்ன இப்படி பண்றீங்க? அதை கிளியர் பண்ணுங்களேன்.
டாடா வர சொல்லுங்க கொஞ்சம்.
ஹலோ, அந்த வெள்ளை சட்டை அவரை கூட்டி போங்க.
எல்லாரும் வெளியே போக சொல்லுங்க.
அண்ணா சார், டாடா சி அண்ணே, மாட்டோட உரிமையாளர் ஒருத்தர் மட்டும் வந்து அந்த மாட்டை கயிறு போடுங்க, மத்த எல்லாம் வெளில போயிருங்க.
வெளியே போக சொல்லுங்க
நீங்க மட்டும் வந்து கயிறு போடுங்க சார். வண்டி வாங்க சார், டாடா சி கொண்டு வாங்க சார்.
கொஞ்சம்.
சார் இருங்க சார் ஒரு நிமிஷம்.
வாங்க
ஐயோ ஐயோ பாரு, ஏ பார்த்து பாதுகாப்பா இருங்கப்பா. உண்மையிலே நல்ல தரமா காலை வளர்த்துருக்கீங்க. நீங்க மட்டும் வாங்க, எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க பிரதர்.
எப்பா தம்பி தம்பி வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
சார் இங்க ஸ்டேஜ் தாங்க சார். இங்க
சார் நீங்க வண்டியில இருக்க கூட கயிறு போடுறத போட்டுக்கலாம், கொஞ்சம் போட்டு மட்டும் கொஞ்சம் காலை ஓட்டிட்டு போங்க பிளீஸ்.
சார் எல்லாருமே ஒவ்வொருத்தர கூட்டு வர்றாங்க சார். இங்க உள்ள
இல்ல எல்லாரும்
ரெண்டு பேருக்கு மட்டும் அலோடு. ரெண்டு பேரும் யாரும் சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் யாரும் சொல்லுங்க. ரெண்டு பேரும் யாரும் சொல்லுங்க. ரெண்டு பேரும் சொல்றாங்க. கிளம்புங்க கிளம்புங்க.
சார் அந்த ரவுண்ட முடிப்பா. ரவுண்ட க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
ஆமா சார், முதலே 10 நிமிஷம் சொல்லி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சார்.
ரவுண்ட முடிச்சு.
சார் இந்த அந்த மைக்ல சொல்லுங்க சார், ஒரு நம்பர் சொல்லிட்டு மத்தெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ண சார். பேஜ் முடிஞ்சிருச்சு.
இல்ல இல்ல, மாடுபிடி வீரர்,
அதே இந்த ரவுண்டுப்பா, இந்த ரவுண்டு மட்டும் க்ளோஸ் பண்றோம், இந்த ரவுண்டை மட்டும் க்ளோஸ் பண்றோம்
மாடுபிடி வீரர் இந்த ரவுண்ட் உள்ளவங்களை மட்டும் சொல்லுங்க. இந்த மாடுபிடி வீரர் நம்பரை மட்டும் சொல்லுங்க.
ரெஸ்கியூ வெஹிக்கிள் வாங்க பாரு.
சார்.
ரெஸ்கியூ டீம் வாங்க. ரெஸ்கியூ டீம்
சார் காலை உரிமையாளர் சார், இந்த காலை உரிமையாளர் பாருங்க சார், இந்த காலை மட்டும் கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க ப்ளீஸ்.
வாங்க தம்பி. லோக்கல் ரெண்டு
டாடா சொல்லுங்கப்பா.
பிரைஸ் டீம்
டாடா
அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க தயவு செய்து.
ரெண்டு பேரும் கேட்டாங்க.
ரொம்ப நன்றி
என் போய் கொஞ்சம் நிக்க சொல்லுங்க. உங்க போலீஸ் போக சொல்லுங்க ரெண்டு பேரும்.
க்ளோஸ் பண்ணியாச்சு.
சார். அந்த மைக்ல சொல்லுங்க சார், எல்லாத்தையும் வெளியில நீங்க சொல்லுங்க சார், கொஞ்சம் பேச்ச மாத்த சொல்லிட்டாங்க சார். அந்த மைக் யாரு வச்சிருக்கா கொஞ்சம் சொல்லுங்க சார், கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். அந்த மைக்ல பேச சொல்லுங்க சார்.
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க. ரெஸ்கியூ டீம், ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க. மூளைக்கு வாங்க.
ஆனா அந்த மாட்டை உரிமையாளர் அண்ணே, அந்த மாடை கயிறு அந்த வண்டியில கட்டிருக்காரு
அனிமல் ஹஸ்பண்டரி ரெஸ்கியூ டீம், உங்க ஆம்புலன்ஸ் உள்ள கொண்டு வாங்க. உங்க ரெக்கவரி வண்டி வரட்டும் உள்ள. அனிமல் ஹஸ்பண்டரி ரெக்கவரி வெஹிக்கிள் உள்ள வாங்க.
36 30 19. இது முடிஞ்சதா? இது முடிஞ்சதா? இது முடிஞ்சதா?
Animal husbandry recovery team.
முதல் 4.
சார். அனிமல் ஹஸ்பண்டரி ரெக்கவர் வண்டி இது வண்டியில கட்டி விடலாம் சார், இதை வண்டி கட்டி விடலாம்.
இந்த சுற்று முடிவடைந்தது. இதுல செலக்ட் ஆன வீரர்கள் 436, 439, 419. திரும்ப சொல்றேன்,
பக்கத்துல போனா பச்சை புள்ளைய மாறிடுச்சுங்க. ஆனா என்ன அப்படியே டக்குனு கொண்டு போயிருங்க, அப்படியே டக்குனு கொண்டு போயிருங்க.
30
அவர் ஒரு ஆளு சிங்கிளா பிடிச்சிட்டாருங்க.
436, 430, 419.
436, 430, 419.
எல்லாரும் வெளில போலாம். மத்த எல்லாம் இந்த டீம்ல உள்ள டேமர்ஸ் எல்லாம் வெளில போலாங்க. மாடுபிடி வீரர்கள் கிளம்பலாம். இந்த ரவுண்ட் முடிஞ்சிருச்சு.
ரெஸ்கியூ டீம் இந்த மாடு பழக்கத்தை வந்து உள்ள வந்துருங்க. அடுத்த சுற்று வீரர்கள் தயாரா இருங்க.
போலீஸ் போலீஸ் போலீஸ்
சார் சார் நீங்க இறங்கிட அந்த மண் மாடு போயிட்டு சார், இறங்கிறாங்க சார். நீங்க காவல்துறை இறங்காதீங்க சார், நீங்க இறங்க வேண்டாம் சார்.
ஏப்பா இந்த டீம் எல்லாம் போங்க, இந்த டீம் எல்லாம் போங்க. ஏப்பா வேற டீம் வர சொல்லுமா? செங்குட்டுவன் வேற டீம் வர சொல்லுமாப்பா?
சார் கொஞ்சம் பேசுங்க சார், பேசுங்க சார்.
பா வேற டீம் வாங்க, எல்லா டீம்.
வீரர்களை வெளியே போங்க தம்பி. இந்த சுற்று முடிஞ்சுப்பா, கிளம்புங்கப்பா. இந்த
இந்த சுற்று முடிஞ்சிருச்சு. ஒரு மணி நேரம் இந்த சுற்று முடிஞ்சிருச்சு.
சுற்று முடிஞ்சதுப்பா, கிளம்புங்கப்பா.
போகலாம் போகலாம் போகலாம். ரெக்கவரி.
இருப்பு மாத்தி சொல்லல, இந்த பாரு இவங்க சொல்றேன். 400.
உங்கள் வியாபாரத்தை வளர்த்திடுங்கள் சொத்து மீதான லோனுடன். இன்றே டவுன்லோட் செய்வீர் ஈக்விட்டாஸ் பேங்கின் செல்ஃபி லோன்ஸ் ஆப்.